ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாக்கியலட்சுமி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே ராதிகாக்கு தொடர்ச்சியாக வாமிட் வந்துட்டே இருக்கனால அதனால அவங்க சந்தேகப்பட்டு பிரெக்னன்சி டெஸ்ட் எடுக்க அதில் பாசிட்டிவ்னு வர உடனே ஷாக் ஆகிட்டு உடனடியாக ரெண்டு பேருமே வீட்டில் யார்கிட்டயுமே எதுவுமே சொல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டாக்டர் கிட்ட செக் பண்ணி அவங்க பிரெக்னண்டாக தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க. உடனே இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட கோபியோ ஒரு பக்கம் செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் இந்த விஷயம் மட்டும் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சா நம்மளை பற்றி அவங்க என்ன நினைப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பையனுக்கே இப்போ குழந்தை இருக்கு, இப்போ நமக்கு ஒரு குழந்தை வந்தா இந்த ஊரு நம்மளை பத்தி என்ன பேசுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு ராதிகா கிட்ட ரொம்பவே தயங்கி தயங்கி ராதிகா இந்த குழந்தை நமக்கு வேணுமான்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே கேட்க உடனே ராதிகா ஏற்கனவே குழப்பத்திலையும் அதை விட அதிகமா கோபி என்ன முடிவெடுப்பாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்ததுனால அப்ப கரெக்டா கோபி இதை பத்தி பேசவும் அப்பவே ராதிகா கோபி மனசுல என்ன இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே கோவமா இப்ப என்ன சொல்றீங்க, இந்த குழந்தைய கலைக்கலாம்னு சொல்றீங்களான்னு சொல்லி கேட்க உடனே கோபி இல்ல இல்ல நான் அப்படிலாம் சொல்ல வரல, ஆனா இப்போ இந்த வயசுல நமக்கு இந்த குழந்தை தேவையா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே ராதிகா எந்த வயசா இருந்தா என்ன, நீங்க வயசை பார்த்து தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே கோபியும் இல்லம்மா நான் அப்படி சொல்ல வரல, எனக்கே ஒரு பையன் இருக்கா, ஏன் எனக்கு வேற குழந்தையே வந்துருச்சு, இப்போ போய் எனக்கு பையன் பிறந்தா ஊர் உலகமும் சரி நம்மளோட குடும்பமும் சரி இதை பத்தி என்ன யோசிக்கும், அது மட்டும் இல்லாம உனக்கு தானே கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே ராதிகா செம்ம கோவத்தோட எனக்கெல்லாம் எந்த கஷ்டமும் கிடையாது, அது மட்டும் இல்லாம நீங்க ஊர் உலகத்தையும் உங்களோட குடும்பத்தை பத்தி மட்டுமே யோசிங்க, என்னோட ஃபீலிங்ஸ் என்ன நான் எப்படி யோசிப்பேன்னு நீங்க கொஞ்சம் கூட கவலையே பட தேவையில்லைன்னு சொல்லிட்டு செம்ம ஆத்திரத்துல எனக்கு இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது, என்ன பேசாம என்னோட அம்மா வீட்டுல இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதனால பயந்து போன கோபியோ என்னம்மா என்னை விட்டுட்டு நீ உன் அம்மா வீட்டுக்கு போக போறியான்னு சொல்லி கேட்க உடனே ராதிகாவும் அவ்வளவு சீக்கிரம் உங்களெல்லாம் விட்டுட்டு போயிட மாட்டேன், நான் ஏதோ டென்ஷனா இருக்கேன், அதனால எங்க அம்மா கூட பேசினா கொஞ்சம் ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவேன், அதனால தயவு செஞ்சு எந்த கேள்வியும் கேட்காம எங்க அம்மா வீட்டுல போய் விடுறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட கோபி சரிமா சரிமான்னு சொல்லிட்டு உடனடியா அவங்கள அவங்களோட அம்மா வீட்டுல இறக்கி விட்டுட்டு ரொம்பவே டென்ஷனோட அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. ஆனா கோபி இப்படி தனியா வரதை பார்த்த ஈஸ்வரியும் என்ன கோபி நீ மட்டும் தனியா வர, ராதிகா எங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே கோபியும் இல்லம்மா அவ அவங்களோட அம்மா வீட்டுக்கு போயிருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஈஸ்வரி கோபி கிட்ட என்ன மறுபடியும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க உடனே கோபியும் இல்லம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு பதட்டத்தோட அவங்களோட ரூமுக்கு போறாங்க. அப்போ கோபியோட முகத்தை கவனிச்ச ஈஸ்வரியும் என்ன இவன் முகமே வித்தியாசமா இருக்கு, ஏதோ டென்ஷன்ல இருக்கான் போலேன்னு சொல்லிட்டு சரி ஏதாவது ஒர்க் டென்ஷனா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா தன்னோட வீட்டுக்கு போன ராதிகாவும் அவங்களோட அம்மா கிட்ட அவங்க பிரெக்னண்டா இருக்க விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ராதிகா கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அவங்களோட அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா மயூரி ரொம்பவே ஹாப்பியா இருப்பான்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸைட்மெண்ட்ல ராதிகாவை எப்படி எல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு கேர் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்து ரொம்பவே கலங்கி போன ராதிகாவும் அவங்களோட அம்மா கிட்ட பரவாயில்லம்மா நீயாவது என்கிட்ட இந்த மாதிரி ஆறுதலா பேசுறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டு அவங்களோட அம்மாவும் என்னடி கோபி வேண்டான்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ராதிகாவும் அவங்க வேண்டான்னு சொல்லல வேணும்னு சொல்லல, அதுதான் இங்க பிரச்சனைன்னு சொல்லி சொல்ல உடனே அவங்களோட அம்மாவும் அந்த கோபியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவன் கொஞ்சம் பயந்த சுபாவம் அவ்வளவுதான், மத்தபடி ஒன்றும் கிடையாது, நீ போயிட்டு ஈஸியாவே அவனை சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே ராதிகாவும் அது எனக்கும் தெரியும், ஆனா என்ன எனக்குமே இந்த விஷயத்த அவங்களோட வீட்டுல இருக்கவங்க கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியலன்னு சொல்லி கேட்க உடனே அவங்களோட அம்மாவும் நீ எதுக்காக மத்தவங்களோட மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்க, சும்மா எப்பவும் போல நீ இரு, அதை மட்டும் இல்லாம அவங்க என்ன நினைச்சாலும் நீ கவலையே படக்கூடாதுன்ற மைண்ட் செட்டுக்கு வந்தாதான் உன்னால இந்த பிரெக்னன்சியை ரொம்பவே ஹாப்பியாக கடந்து வர முடியும், அதுதான் உனக்கும் உன் குழந்தைக்கும் நல்லதுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ராதிகாவும் இப்போதாம்மா என்னோட மைண்டே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், அங்கே கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியாக கோபியோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போது கோபி வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் கழிச்சு ராதிகா வீட்டுக்கு வரதை பார்த்த ஈஸ்வரியும் உடனடியாக ராதிகாவை தடுத்து நிறுத்திட்டு அவங்க கிட்ட கேள்வி மேலே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே ரொம்பவே டயர்டாவோ ரொம்பவே கடுப்பாவோ இருந்த ராதிகாவோ ஃபர்ஸ்ட் ஈஸ்வரியை அவாய்ட் பண்ணிட்டு போகலாம் தான் பாக்குறாங்க. ஆனால் ஈஸ்வரி எப்பவும் போலயே ராதிகாவை திட்டிக்கிட்டே இருக்கா. உடனே இதனால கோவப்பட்ட ராதிகாவோ செம்ம கடுப்போட ஈஸ்வரியை செம்மையா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கரெக்டா ராதிகாவோட சவுண்டு கேட்ட கோபியும் உடனடியாக ரூம்குள்ள இருந்து வெளியே வந்தது மட்டும் இல்லாம நடந்துட்டு இருக்க பிரச்சனை எல்லாத்தையுமே பார்த்துட்டு உடனடியாக ராதிகாவை அவங்களோட ரூம்க்கு கூட்டிட்டு போக பாக்குறாங்க. ஆனா ரொம்பவே கோவமா இருக்க ஈஸ்வரியோ கோபியை பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உன் பொண்டாட்டி ராதிகாக்கு என்னடா ஆச்சு, அவ எரிஞ்செரிஞ்சு விழுந்துட்டு இருக்கான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட கோபியோ அவங்க கிட்ட எதுவுமே சொல்லாம அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, தலைவலி, அதனாலதான் அவ அப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ராதிகா அப்பனா கோபி இந்த உண்மையை வீட்டுக்குள்ள சொல்லக்கூடாதுன்னு மறைச்சிட்டு இருக்காங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பாயிட்டு செம்ம கோவத்தோட கோபி கிட்ட என்ன கோபி எனக்கு தலைவலி மட்டும் தானா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ராதிகா கிட்ட கொஞ்சம் பம்மிட்டு ஃபர்ஸ்ட் வாமா ரூம்க்கு போய் பேசிக்கலாம், ஹால்ல நின்று இதெல்லாம் பேச வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஈஸ்வரியோ மறுபடியுமே ராதிகாவை திட்ட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம இவளுக்கு அப்படி என்னதான் தலைவலியா, தலைவலியால ஒருத்தங்க இப்படி எல்லாம் ஆடுவாங்களா என்னன்னு சொல்லிட்டு அவங்கள திட்ட, ஆனா அப்ப கூட கோபி ராதிகா பிரெக்னண்டா இருக்காங்கன்ற உண்மையை வெளியே சொல்லக்கூடாதுன்றதை மறைக்கிற மாதிரியே நிறைய விஷயங்கள் பண்ண உடனே இதனால ரொம்பவே கடுப்பான ராதிகாவும் இதுக்கப்புறமாவும் உண்மையை மறைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உடனடியா ஈஸ்வரி கிட்ட நான் பிரெக்னண்டா இருக்கேன், பிரெக்னண்டா இருக்கும் போது எனக்கு இப்படிதான் ஆகும், அதை மட்டும் இல்லாம நான் ரொம்பவே டயர்டா இருக்கேன், நான் வீட்டுக்கு வந்தது வராததுமா நான் எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட கவனிக்கவே இல்லாம என்னை பாட்டுக்கு அப்படியே திட்டு தள்ளுறீங்க. அது மட்டும் இல்லாம காலையில தான் நானும் கோபியும் ஹாஸ்பிட்டல் போறோம்னு உங்ககிட்ட சொல்லிட்டு போனோம், அட்லீஸ்ட் எதுக்காக போறோம்னு உங்ககிட்ட சொல்லலைனாலும் எனக்கு ஏதோ ஒரு உடம்புக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டாவது உங்களுக்கு தெரிய வேண்டாமா, அதனால கேரிங்க ஒரு வார்த்தை பேசலனாலும் பரவாயில்ல, எதுக்காக இப்படி என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு தலைவலி இன்னும் அதிகமாக தான் ஆகுது, நான் போய் ரெஸ்ட் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு உண்மையை மறைக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்த கோபியை செம்மையா முறைச்சிட்டு கோவமா அவங்களோட ரூமுக்கு போறாங்க. ஆனா இப்படி ராதிகா சொன்னதை கேட்ட ஈஸ்வரியோ செம்ம ஷாக்கோட அப்படியே சில மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. உடனே இதை கவனிச்ச கோபியோ அவங்களோட அம்மாவை தட்டி சுயநினைவுக்கு கொண்டு வர உடனே அப்போதான் ஈஸ்வரிக்கு முழிப்பே வருது. அது மட்டும் இல்லாம இருந்த கடுப்புல கோபிய செம்மையா அடிச்சுட்டு ஏண்டா இந்த வயசுல என்ன காரியம்டா பண்ணிருக்க, அது மட்டும் இல்லாம பையனுக்கே ஒரு குழந்தை இருக்குடா, அதுக்கும் மேல உனக்கு கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கா, இப்போ மட்டும் இந்த விஷயம் வெளியே இருக்கவங்களுக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க யாரு வருவாங்கன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா, இதுக்கு முன்னாடி தான் நீ கல்யாணம் பண்ணிக்கும் போது உன் குடும்பத்துல இருக்கவங்க யாரை பத்தியுமே யோசிக்கவே இல்லை, அதையும் சரின்னு விட்டுடலாம், ஆனா இப்போ என்னடானா இவ்வளவு பெரிய பிரச்சனையை எதையுமே யோசிக்காம உண்டு பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி செம்மையா திட்டிட்டு இருக்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க கோபியும் என்ன சொல்றதுனே தெரியாம திரு திரு முழிச்சுக்கிட்டே நின்னுட்டு இருக்க. அப்போ கரெக்டா அங்க தாத்தாவுமே வந்துட்டு என்ன விஷயம் சொல்லி கேட்க உடனே ஈஸ்வரி அவங்க கிட்ட நீங்க மறுபடியும் தாத்தாவாக போறீங்களா, தோ உங்க பையன் இருக்கானே அவன் மறுபடியும் அப்பாவாக போறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு செம்மையா ஷாக்கான தாத்தாவும் கொஞ்ச நேரம் எதுவுமே பேசாம அப்படியே நின்னுட்டு இருக்க உடனே ஈஸ்வரி எப்பவும் போலயே மறுபடியுமே கோபியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க.
ஆனா அப்போ தாத்தா ஈஸ்வரியை தடுத்து நிறுத்தது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இது உன்னோட பையனோட வாழ்க்கை, அதனால அதை பத்தி அவனே பாத்துக்கிட்டோம், அதுக்கும் மேல இதுக்கு முன்னாடி என்ன அவன் நம்மளோட பேச்செல்லாம் கேட்டுட்டு தான் மத்த விஷயங்கள் எல்லாமே பண்ணானா என்ன, இப்ப நீ அவனை திட்டி என்ன ஆக போகுது, அது மட்டும் இல்லாம முதல்ல நம்ம இந்த விஷயத்துல தலையிறதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிட்ட உன்னோட குடும்ப விஷயத்த நீயே பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இதை கேட்ட ஈஸ்வரியும் கோபியை ரொம்பவே கோபமா மறைச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பி போகலாம்னு சொல்லிட்டு போகும்போது கோபி அவங்கள கூப்பிடுறாங்க. ஆனா ஈஸ்வரியோ இந்த விஷயம் மட்டும் பாக்கியாக்கு தெரிஞ்சிச்சு அவ உன்னை எவ்வளவு கேவலப்படுத்துவான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இதை கேட்ட கோபியும் அவங்களோட கற்பனையிலேயே இந்த விஷயம் பாக்கியாக்கு தெரியிற மாதிரி யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம அந்த கற்பனையில இருக்க கோபி பாக்கியா முன்னாடி அவமானத்தில் தலைகுனிஞ்சு நிக்கிற மாதிரியும் பாக்கியா கோபியை செம்மையா கலாய்ச்சி கிண்டல் பண்ற மாதிரியும் அதுக்கும் மேல அவங்கள அவமானப்படுத்தி பேசுற மாதிரி யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம அதை கற்பனை பண்ணி பார்த்து ரொம்பவே பயந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம உடனடியாக இதை பத்தி ராதிகா கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு ராதிகா இருக்க ரூமுக்கு ரொம்பவே பயந்து பயந்து போயிட்டு இருக்காங்க. ஆனா ராதிகாவோ கோபி மேல செம்ம ஆத்திரத்தோட உட்காந்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், கோபியும் ராதிகாவும் சேர்ந்து என்னதான் முடிவெடுக்க போறாங்க. ஆனா ராதிகா எப்படினாலும் அந்த குழந்தை வேணும் தான் முடிவெடுக்க போறாங்க. ஆனா கோபி தான் ரொம்பவே எப்பவும் போல சுயநலத்தோட யோசிச்சு ஏதோ ஒரு வில்லங்கமான முடிவெடுக்க போறாங்கன்னு மட்டும் தெரியுது. அது மட்டும் இல்லாம ஒருவேளை இந்த விஷயம் மட்டும் பாக்கியாக்கு தெரிஞ்சா கண்டிப்பா கோபி கற்பனையில என்ன கனவு கண்டாங்களோ அதுதான் நடக்க போகுது. ஆனா அதுக்கும் மேல பாக்கியா இந்த விஷயத்த நினைச்சு கொஞ்சம் வருத்தப்படதான் செய்வாங்க. ஆனா அடுத்து என்னதான் நடக்க போகுது, கோபியும் ராதிகாவும் இந்த விஷயத்துல சேர்ந்து என்னதான் முடிவெடுக்க போறாங்க, அப்படி இல்லைன்னா இந்த விஷயமே அவங்க ரெண்டு பேரையுமே பிரிச்சிருமா? அது மட்டும் இல்லாம இந்த உண்மை வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சா எல்லாருமே கோபியை என்ன நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கோபியை அவமானப்படுத்துற மாதிரி தான் நடந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ அவங்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைச்ச மாதிரி கோபியை ஒரு செம்மையான விஷயத்த பண்ணிட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தால பாக்கியோட வீட்டுல அடுத்தடுத்த என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.